அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, எத்தனையோ புராண வரலாறை பார்த்திருப்பீர்கள், நீங்கள் கேட்டிருப்பீர்கள். மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி வட்டப்பாறை மீது பெரியாய் அம்மனாக கோலமிட்டு மயான சூறை ஆடுவது எதற்காக என்று வரலாறு தெரிந்திருக்கும். ஆரணி படவேடிலே ரேணுகையாக பிறந்து சிரமானது அறுக்கப்பட்டு எப்படி உடல் வேறு சிரம் வேறு மாறி மாரியம்மனாக அவதரித்தார்கள். அந்த மாரியம்மன் சரித்திரத்தையும் பார்த்திருப்பீர்கள். ஆனால் நாம் வணங்கக்கூடிய இந்த ஏழு கன்னிகள் எப்படி பிறந்தார்கள், யாருடைய அம்சத்திலே வளர்ந்தார்கள், இந்த ஏழு கன்னிகளுக்கும் எப்படி பூஜனை செய்ய வேண்டும் என்ற புராண வரலாறு இந்த சின்ன எழச்சேரி கிராமத்திலே இங்கு நடத்த அரிய வாய்ப்பு தந்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம். யாரும் கை கட்டி அமராதீங்க. யாரும் மேடை மீது பக்கம் கை காலை நீட்டி படுக்காத, நம்ம காலை முடக்க சொல்லுவோம். மேலே பக்கம் யாரும் காலை நீட்டாதீங்க. நம் நம்ம மாட்டுக்கணும் கீழே வச்சுக்க.
ஐயோ எங்க கிடக்குறீங்க பாருங்க.
ஏழு கன்னிகளும் உருவாக்கம் செய்ய வேண்டும் என்றால் இந்த உமையவள் உடம்பிலிருந்து ஏழு பிண்டங்கள், ஏழு உருவங்களை பிரித்தெடுக்க வேண்டும். ஆகையால் யுகங்கள் தோன்றா முன்னே தோன்றிய இந்த உமையவள், இந்த ஆதிபரா சக்தி முதலாக ஆசான பீடத்திலே அமர வேண்டும். ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் ஓம். முதலாக இந்த நான்கு யுகங்கள் தோன்றுவதற்கு முன்பாக இந்த உலகிலே தோன்றிய மூத்த சக்தி ஆதிபரா சக்தி. ஆதிபரா சக்தியாக நீ அவதாரம் கொண்டு பொழுது இந்த உலகத்திலே முதலாக நீ படைத்தது கங்கை, கங்கா தேவியை படைத்தார். அப்படி கங்கையை படைத்து அதில் உயிர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக உன் உடம்பில் உள்ள அழுக்கை இரண்டை எடுத்து அந்த கங்கையிலே விட்டு அழகான உயிரினை கொடுத்தார். உயிரினை கொடுக்கும் பொழுது அந்த இரு உயிருள்ள பாசிகளும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. அப்படி இணையும் பொழுது இந்த உலகத்தில் நாம் படைத்த நாம் தனித்து இருக்கிறோம். நாம் இணைவதற்காக மும்மூர்த்திகளை படைத்தார். முதலாக ஒரு பிள்ளையை பிடித்து அதற்கு பிள்ளையார் என்று பெயர் வைத்தார். அலைமகள், கலைமகள், மலைமகள் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் சக்திகளை படைத்தார். படைப்புக்கு காரணமாக இருக்கக்கூடியது நீ. பிரணவத்தின் வடிவமாக இருக்கக்கூடியது ஓம் என்ற அச்சாரம். ஆகையால் அம்மா உமையவளே, ஓம் என்று ஓம் என்றே அச்சாரத்தில் அம்மா அச்சாரத்தில்
அச்சாரத்து அச்சாரத்து
உலகத்தையே அம்மா நீங்க படைத்தவளா.
ஓமென்ற ஓமென்ற அச்சாரத்து
வரகரகர
உலகத்தையே உலகத்தையே படைத்தவழி
முக்கோண முக்கோண சக்கரத்தில் அம்மா சக்கரத்தில் முத்தாக அம்மா வந்தவளே.
சக்கரத்து சக்கரத்து முக்கோண முக்கோண சக்கரத்து
ஓ அம்பாள் அம்பாள்
முத்தாக முத்தாக வந்தவழி
முக்கோண சக்கரத்தில் அம்மா முத்தாக அமர்ந்தவளே.
முக்கோண சக்கரத்து முத்தாக வந்தவழி
அந்த முக்கோண முக்கோண சக்கரத்தில் அமர்ந்து முத்தாக ஆசான இடத்தில் அமர்ந்திருக்கிறார். முதலாக உன் உடம்பில் இருந்து படியளக்கக்கூடிய வரமன் நான் சாபம் கொடுத்தது யாருக்கு?
படிகளக்கக்கூடிய பரமனுக்கு.
அந்த மகேஸ்வரனுக்கு. அந்த மகேஸ்வரன் இடபாகத்தில் இருக்கக்கூடிய நீ அவர் இடபாகத்தை விட்டு பிரிந்து இன்று தனித்து அமர்ந்திருக்கிறார். நீ அமரக்கூடிய அந்த இடபாகத்தில் இருக்கக்கூடிய சிவனின் அம்சத்தை ஒரு உருவமாக ஒரு உயிராக நீ உருவாக்கம் செய்ய வேண்டும். ஓம் நமச்சிவாய வாழ்க வாழ்க, நாதத்தால் வாழ்க வாழ்க, இவை பொழுதும் எனது நெஞ்சில் நீங்கா. ஓம் அரகரா ஓம் அரகரா ஓம் லிங்கா ஓம் நமச்சிவாய பொருளே போற்றி.
நமச்சிவாய பொருளை போற்றி.
ஆழகால விஷத்தையும் அள்ளி அமுதுண்ட என் அண்ணாமலை ஈசனே போற்றி, உண்ணாமலை நேசனே போற்றி, உபகாமி சிவகா. அப்பா ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா.
ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய சங்கரா, ஓம் சிவாய சங்கரா, ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய சங்கரா.
சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா.
ஆடும் பாம்பை அணிந்தவளே ஓம் சிவாய சங்கரா, நம சிவாய சங்கரா,
பாம்பையணிந்தவனே நமச்சிவாய சங்கர் நமச்சிவாய சங்கரா.
ஓம் நம சிவாய நமகே. ஓ சம்போ. உமையவளே, உள்ளம் கவர்ந்த மலைமகளே, பார்த்தாயா உன் உடம்பிலிருந்து முதலாக ஒரு உயிரை, ஒரு உருவத்தை, ஒரு பிண்டத்தை பிரித்தெடுத்திருக்கிறேன். இது யாருடையது? அந்த மகேஸ்வரன் படியளக்கக்கூடிய பரமன் இழந்த சக்திகளை எல்லாம் ஒன்று சேர்த்து மீதமுள்ள சக்தியை ஒன்றாக திரட்டி அழகாக இந்த கனியிலே ஒரு உயிராக ஒரு பிண்டமாக ஆக்கியிருக்கிறேன். முதலாக உருவாக்கப்பட்ட இந்த உயிரானது அந்த மகேஸ்வரன் அருளை பெற்றது. ஆகையால் இந்த உயிருக்கு, இந்த உருவத்திற்கு வீர மகேஸ்வரி, வீர மகேஸ்வரி, வீர மகேஸ்வரி. கொய்தா கொய்தா கோவிந்தா. உமையவளே, முதலாக உன் உடம்பிலிருந்து ஒரு பிண்டத்தை பிடித்து எடுத்து, இரண்டாவதாக அதர்மங்களை அழித்து தருமத்தை நிலைநாட்டக்கூடிய ஆண்டவன் யாரது?
பிரம்மதேவன்.
உன் அண்ணனாக விளங்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன். அதர்மங்களை அழித்து தருமத்தை நிலைநாட்டக்கூடிய உன் ஆண்டவன் உனது அண்ணனாக விளங்கக்கூடிய கண்ணன் இந்த உலகத்தை காக்கும் பொருட்டு பத்து அவதாரங்கள் புரிந்த அவதாரம். பத்து அவதாரங்கள் எடுக்கும் பொழுது ஒரு நேரத்திலே சோனிதாபுரியை ஆண்டு வரக்கூடியவன் இரணியன் இரணியாச்சுதன். இரணியாச்சுதன் என்ன செய்தான்? பூமியை பாயாக சுருட்டி ஆழி என்ற சமுத்திரத்திலேயே ஓடி பதுங்கிக் கொண்டான். ஆகையால் பூமியை மீட்க வேண்டும் என்பதற்காக உனது அண்ணனாக விளங்கக்கூடிய அந்த நாராயணன் வராகம் என்று சொல்லக்கூடிய வெண்பன்றி அவதாரம் எடுத்து, வராகம் என்று சொல்லக்கூடிய வெண்பன்றி அவதாரம் கொண்டு இந்த பூமியை காத்தவன். ஆகையால் உன் அண்ணனாக விளங்கக்கூடிய அந்த கண்ணனை நினைத்து வராக அவதாரத்தை முன்வைத்து அழகான பிண்டத்தை எடுக்க வேண்டும். நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமகே. கோவிந்தா ஓ கண்ணா ஓடி வாடா மணிவண்ணா ஓடி வாடா,
அண்ணா ஓடி வாடா மணிவண்ணா ஓடி வாடா,
கண்ணா ஓடி வாடா மணி ஓ நாராயணகரி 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 கோவிந்தா நாராயணகரி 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 கோவிந்தா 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 ஓ கூல ராதாரமணா
கோவிந்தா கோவிந்தா கோகுல ராதாரமண.
கோவிந்தா ஹரி கோவிந்தா ஓ கூல ராதாரமணா நமோ நாராயணாய நமோ. பார்த்தாயா? இரண்டாவதாக பார்க்கடலிலே பள்ளி கொள்ளும் பரந்தாமன் நாராயணனாக இருந்து பூமியை காக்கும் பொருட்டு வெண்பன்றி என்று சொல்லக்கூடிய வராக மூர்த்தியாக நின்றவன். அந்த வராக அவதாரத்தை வைத்து இரண்டாவதாக நீ படைத்திருக்கும் இந்த உயிர், இந்த உருவம், இந்த பிண்டம் வீர வராகி. கோவிந்தா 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 கோவிந்தா. இரண்டாவதாக அந்த வராக மூர்த்தியை கொண்டு நீ உருவாக்கிய உருவம் வீர வராகி. அடுத்ததாக உன் அண்ணன் மார்பில் குடிக்கொண்டிருப்பவள் யார்?
மகாலட்சுமி.
மகாலட்சுமி. உன் அண்ணனுக்கு எத்தனை மனைவிமார்கள்?
மூன்று மனைவிகள்.
மூன்று மனைவிமார்கள். ஸ்ரீதேவி, பூதேவி, மூதேவி. ஒரு மனிதன் எவ்வளவுதான் உழைச்சாலும் தூக்கம் இல்லைன்னா அவன் உழைச்சதை அனுபவிக்க முடியாது. அதனால்தான் ஒரு மனிதன் எட்டு மணி நேரமாவது ஒரு நா இருபத்தி நாலு மணி நேரத்தில் தூங்க வேண்டும். அதனால ஆரம்பத்தில் இந்த சபை லட்சுமி கடாட்சம் ஸ்ரீதேவி குடியிருந்தார். எதற்காக இந்த இடம் இந்த பூமாதேவி இடம் கொடுத்ததா? இந்த பூமாதேவி இடம் கொடுத்ததால் இப்பொழுது எல்லாம் மூதேவி வந்து உக்காந்துங்குது. தூக்கம் பொழுது வெடிய போதெல்லாம் கண்ணு சொக்கிங்குது. அந்த தூக்கமானது அரக்கர்களை அழிப்பதற்காகவே உன் அண்ணன் மணந்து கொண்டார். ஆகையால் லட்சுமி கடாட்சமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உன் அண்ணன் மார்பிலேயே குடிக்கொண்டிருக்க அந்த ஸ்ரீதேவி லட்சுமியை நினைத்து அழகாக ஒரு பிண்டத்தை ஓ அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
காஞ்சி காமாட்சி அம்மம்மா மதுரை மீனாட்சி.
காமாட்சி மதுரை மீனாட்சி.
ஏ காஞ்சி காமாட்சி அம்மம்மா மதுரை மீனாட்சி, காணுமே உன் காட்சி அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓ. ஜெய் சம்போ மகாதேவா. மூன்றாவதாக உன் அண்ணன் மார்பில் குடிக்கொண்டிருக்கும் ஸ்ரீதேவி என்று சொல்லக்கூடிய அந்த லட்சுமி அம்சமாக உருவாக்கப்பட்ட இந்த உருவம், இந்த பிண்டமானது வீர வைஷ்ணவி. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. வீர வைஷ்ணவி. நான்காவதாக சதுர் வேதங்களை கரத்தில் கொண்டு ரிக் யசூர் சாமம் அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை அடிப்படையாக கொண்டு இந்த உயிர்களை படைப்பது யார்?
பிரம்மதேவன்.
சத்திய லோகத்தை ஆளக்கூடிய அந்த பிரம்மதேவன். இப்பொழுது நாம் என்ன படைத்துக் கொண்டிருக்கிறோம்?
உயிர்களை படைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஏழு கன்னிகளை படைத்துக் கொண்டிருக்கிறோம். என் தந்தையாக விளங்கக்கூடிய பிரம்மதேவன் செய்வது படைப்பு தொழில். இந்த பக்தியும் இந்த சக்தியும் செய்வது படைப்பு தொழில். ஆகையால் படைப்பு தொழிலை செய்யக்கூடிய பிரம்மதேவனை நினைத்து அழகான ஒரு உருவத்தை கொண்டு உன் உடம்பிலிருந்து அந்த பிரம்மதேவன் சக்தியை பிரித்தெடுக்க வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் பிரம்மதேவாய நமகே. ஓம் பிரம்மதேவராய நமகே. ஜெய் சம்போ. நான்காவதாக சத்திய லோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவன் அம்சத்தை கொண்டு அழகான ஒரு உருவத்தை படைத்திருக்கிறார். உன் உடம்பிலிருந்து பிரம்மதேவன் உருவை பிடித்தெடுத்த இந்த நான்காவது பிண்டமானது வீர பிராமினி. வீர பிராமினி. கோவிந்தா கோவிந்தா.
ஐந்தாவதாக வீர மகேந்திராபுரி ஆண்டு வந்தவர்கள் சூரபத்மன், சிங்கமுகன், வானுகோபன், தாரகன் என்று சொல்லக்கூடிய அரக்கர்கள். இவர்களெல்லாம் தேவர்களுக்கு இம்சை கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அழிக்க வேண்டும் என்பதற்காக உமது சக்தியெல்லாம் ஒன்றாக திரட்டி உனது மகனாக விளங்கக்கூடிய அந்த முருக பெருமானுக்காக உன் கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி வேலினை கொடுத்திருக்கிறார். ஆகையால் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞானா சக்தி, இந்த முப்பெரும் சக்திகளுக்கு மூத்த சக்தியாக இருந்து உன் உடம்பில் இருந்து பிரித்தெடுத்து அந்த முருகப்பெருமான் கரத்திலே இருக்கக்கூடிய வேலாயுதத்தை கொண்டு அழகான ஒரு மாதரை படைக்க வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு.
அரோகரா.
அப்பா மலைய சுத்தி மயில் வருகுதா ஓம் அரோகரா அரோகரா.
மலையை சுத்தி மயில் வருகுதாம் அரோகரா.
வடிவரா அந்த மலைய சுத்தி அப்பா மலைய சுத்தி மயில் வருகுதா ஓம் அரோகரா. இந்த பக்தர்களை காரும் ஐயனே ஓம் அரோகரா.
மக்களைய காரும் வண்ணமே ஓம் அரோகரா.
கடலூரில் குழலாடுதா ஓம் அரோகரா. அந்த சேவலோடு கொடியும் ஆடுதா ஓம் அரோகரா. அப்பா பால் காவடி பழ காவடி பன்றி காவடி கந்தன் வேலாடி வரும் புஷ்ப காவடி அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் அரோ. சண்முக வேலா சரவண பொய்கையிலே ஆறு கமலத்தில் அருவுருவாக பிறந்த ஆறுமுக கடவுளே, சூரரை சம்மாரம் செய்த சுப்பிரமணியரே, அழகாக உமது சக்திகளை ஒன்றாக திரட்டி உன் கரத்தில் இருக்கக்கூடிய அந்த வேலாயுதத்தை கொண்டு ஐந்தாவதாக ஒரு பிண்டத்தை பிடித்தார். அந்த ஐந்தாவது பிண்டமானது முருகன் அம்சமாக, முப்பெரும் சக்திகளின் அம்சமாக கொண்ட இந்த பிண்டம் வீர கௌமாரி, வீர கௌமாரி, வீர கௌமாரி. போய்
எப்படி போயிட்டு வந்த அது வரைக்கும்?
ஆறாவதாக நாம் படைத்த பிண்டங்கள் ஐஸ்வர்யத்தோடு வாழ வேண்டும், குபேர அம்சம் பெற்றிருக்க வேண்டும். அந்த குபேரன் அஷ்டதிக்கு பாலகர்கள் ஒருவராக விளங்கக்கூடியவன் குபேரன். அந்த குபேரனை ஆட்சிக்குள் ஆக்குவது தேவ இந்திரன். இந்த இழந்த சக்திகளை மீண்டும் கிடைப்பதற்காக ஒரு சமயத்திலே பொன்னுலக வேந்தன் தேவேந்திரன் திருப்பாற்கடலை ஒரு பாண்டமாக கொண்டு, மத்திரகிரி மலையை ஒரு மத்தாக கொண்டு, வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை ஒரு பிணை கயிறாக கொண்டு, முப்பத்தி முக்கோடி தேவர்கள் ஒருபுறம், அறுபத்தாறு கோடி அசுர மக்கள் ஒருபுறம், பாற்கடலை கடந்து அமிர்தம் பெற வேண்டும் என்பதற்காக காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், பதுமநிதி, சங்கநிதி என்று சொல்லக்கூடிய ஐஸ்வர்யங்கள் தோன்றியது. அந்த ஐஸ்வர்யம் எல்லாம் பெற்றவன் யார்? பொன்னுலக வேந்தன் தேவ இந்திரன். அந்த இந்திரன் அம்சத்தை கொண்டு அழகான ஒரு மாதரை நீதான் உருவாக்கம் செய்ய வேண்டும். அம்மா அம்மா சமயபுரத்தாலே ஆனந்தமே,
சமயபுரத்தாலே ஆனந்தமே சங்கரியே என் முன்னே வாரும் அம்மா.
அந்த சமய அந்த சமய அந்த சமய சமயபுரத்தாலே ஆனந்தமே சங்கரியை எந்த முன்னே வாரும் முன்னே முக்கோண சக்கரத்தில் முத்தாக வடிவெடுத்தார்.
கோண சக்கரத்தில் முத்தாக வடிவெடுத்தார்.
அந்த முக்கோண சக்கரத்தில் முத்தாக வடிவெடுத்தார்.
கோண சக்கரத்தில் முத்தாக வடிவெடுத்தார்.
ஓ ஓம் இந்திர தேவா தேவா நமக, இந்திர தேவா தேவா நமக. ஆறாவதாக உருவாக்கப்பட்ட அந்த தேவ இந்திரன் அம்சத்தை கொண்டு ஆறாவதாக நீ உருவாக்கம் செய்த உருவம் வீர இந்திராணி. கோவிந்தா கோவிந்தா. வீர இந்திராணி என்று சொல்லக்கூடிய இந்த ஆறாவது பிண்டம். உமையவளே, இந்த ஆறு பிண்டங்களும் இயங்க வேண்டும், இழந்த சக்திகளை மீண்டும் கொடுக்க வேண்டும் என்றால் அது உன்னால் தான் முடியும். முதல் பிறவிலே தட்சனுக்கு மகளாக தாட்சாயினியாக பிறந்தார். இரண்டாவது பிறவிலே பர்வத குலத்திலே பார்வதியாக பிறந்தார். அடுத்த பிறவிலே பாஞ்சால நாட்டு மன்னனுக்கு பாஞ்சாலியாக பிறந்து யாகத்திலே உருவாக்கப்பட்ட நீ ஏக சேனையாக வளர்ந்து பஞ்ச பாண்டவரை மணந்து பத்தெட்டும் பதினெட்டு நாள் பாரத போர் முடித்து.